கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். வந்துட்டியாமா? உங்க மச்சானை தேடியா வந்திருக்காரா? சேர்ந்து தேடுவோமா? நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்ன நெடுநாளா, உன்ன நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்ன நெடுநாளா, உன்ன நெடுநாளா விரும்புறேனே மனசு மச்சான். நீ கொடுத்த முகத்து முத்தான் என்ன எனக்கு ஐயா, நீ இல்லாத வாழ்க்கையே இல்லையே என முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த முகத்து முத்தான் இப்பவோ என்ன எனக்கு ஐயா, நீ இல்லாத வாழ்க்கையே இல்லையே என முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். இது யாரு? அது யாரு? ஓ ஆளா? அப்ப நான் யாரு? நான் யாரு? நீ கொடுத்த மொத்த பத்திரமாக வச்சிருக்கேன். நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த மொத்த பத்திரமாக வச்சிருக்கேன். நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்சேன். ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆதரவா எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். பச்சை குத்தி உன் நெனப்ப நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியமா உன்னாலே எத்தனை சாமிய வேண்டிக்கிட்டேன். பச்சை குத்தி உன் நெனப்ப நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியமா உன்னாலே எத்தனை சாமிய வேண்டிக்கிட்டேன். ஆசையில மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆசைவர எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையில மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? ஆசைவர எனக்கு ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையில மாமா நம்ம சேர்ந்து வாழலாம். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி கூவிருச்சு. அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூ மலர்ந்துருச்சு. வெள்ளி முளைச்சிருச்சு, வெள்ளி வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி கூவிருச்சு. அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு. கோமலிங்க சாய என் ஒருத்திக்கு ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச? கோமலிங்க சாய என் ஒருத்திக்கு ஆசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யாரு இருக்கா பேச? கோமலிங்க சாய என் ஒருத்திக்கு ஆசை. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை வெகு நாளா உன்னை வெகு நாளா விரும்புதே என் மனசு மச்சான். நீ கொடுத்த உனக்கு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா? நீ இல்லாத வாழ்க்கை வேணாம் இல்லையே என்ன மூடி வச்சிருக்கேன். நீ கொடுத்த உனக்கு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா? நீ இல்லாத வாழ்க்கை வேணாம் இல்லையே என்ன மூடி வச்சிருக்கேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை வெகு நாளா உன்னை வெகுநாளா விரும்புறேன் மனசு மச்சான், உன்னை வெகுநாளா விரும்புறேன் மனசு மச்சான், உன்னை வெகுநாளா விரும்புறேன் மனசு மச்சான்.
ஹலோ, ஏ எங்கே இருந்துடா வரீங்க ரெண்டு பேரும்? என்னடா வணக்கம், எங்கே இருந்து வரீங்க?
அம்மா நாங்க புதுக்கோட்டையிலேருந்து வரோம்மா.
புதுக்கோட்டையிலேருந்து இங்கே வந்து என்ன வேலை உங்களுக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் சின்சியராக லவ் பண்ணுறோம்மா.
ஒன்றும் இல்லையா? சரி, லவ் பண்ணுறீங்க.
ஆமாம்மா.
ம்,
எங்க அவங்க வீட்டில் ஒத்துக்கல, எங்கள் வீட்டில் ஒத்துக்கல,
ஏன்டா திக்கி பேசுகிறேன், எனக்கு பயந்து வருதுடா. சொல்லு.
அவங்க வீட்டில் ஒத்துக்கல, எங்க வீட்டில் ஒத்துக்கலம்மா.
சுய உதவி குழு அம்மா பார்த்தோன்னா பயந்துட்டேன்.
உங்கள் ரெண்டு பேர் வீட்லேயும் ஒத்துக்கலை.
ஒத்துக்கல.
சரி,
அதான் ஊரை விட்டு இப்படியே கிளம்பி வந்துட்டோம்மா.
ஊரை விட்டு கிளம்பி வந்துட்டேன்னா ஊரை விட்டு ஓடி வந்துட்டீங்க.
ஓடி வந்துட்டோம். பொழைக்க வழி தெரியாம இங்க வந்துட்டோம்மா.
அப்படியா? ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் 99 கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
சரிம்மா. அப்படியா?
உங்களுக்கு 100வது கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ரொம்ப நல்லது.
வயசு எத்தனை?
ஆமா, நீங்க யாருங்கம்மா?
நான் இந்த ஊரோட சுய உதவிக்குழு தலைவி.
கரெக்டாக சொல்லிட்டாரா?
குழு தலைவியா? அடே அப்பா, பார்க்க பார்க்க இது மட்டும் குழு தலைவியா எங்கேயுமே பார்த்தது இல்லை.
ஆமாம் ஆமாம், சொல்லு சொல்லு, உனக்கு வயசு எத்தனை?
அம்மா எனக்கு 21 வயசுமா.
21 வயசு ஆயிடுச்சு.
ஆமாம்மா.
பொண்ணு உனக்கு 18 வயசு ஆயிடுச்சா?
18.
சரி, நான் இது வரைக்கும் எத்தனை? 99 கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
99 100வது கல்யாணம்.
உங்களுக்கு பண்ண போகிறது கவலைப்படாமல் இருங்க, நான் நல்லா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
சரிம்மா.
பி மாலை எடுத்துட்டு வாப்பா.
அம்மா நீங்க எடுத்து கொடுக்குற மாலை இது வரைக்கும் பழுது போகாம இருக்கணும். ஏய், மாலை ஆளாது
இதுதான் மாலை, இன்னைக்கு மாத்திக்கங்க மாத்திக்கங்கடா. கேமராமேன் போட்டோ எடு.
ஏ இங்க என்ன நடக்குது?
கல்யாணம் நடக்குது இப்போ இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும்.
யாருக்கு? நம்ம கண்ணு தெரியுமாமா?
எனக்கு கண்ணு தெரியாமலாம் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
இது வந்து பையனா?
ஆமா பையன்.
ஏய் இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா, இப்படி வாடா, இங்கிட்டு வாடா.
நீங்க பையனா இல்லை என்ன சார்?
ஊரு ஊரா போய் இங்க இங்க வாங்க, விளக்கம் சொல்றேன். பையனா பையனா என்னன்னு கேட்குறீங்களே?
சொல்லுங்க சார்.
ஊரு. ஆமா, யார் ரெண்டு பேர்ல சரக்கு அடிச்சிருக்கிறது? வாடை வருதே. யாரு சரக்கு அடிச்சிருக்கீங்களா?
என்ன சார் பொம்பளை பிள்ளையில எங்களை பார்த்து கேட்குறீங்க
இங்கிட்டு இங்கிட்டு வருதா?
இல்ல சார்,
ஒவ்வொரு சீன் முடிஞ்ச உடனே ஒரு கட்டிங்கா ஏறும்னு நினைக்கிறேன்.
இல்ல சார்,
டயலாக் பக்கத்துல பக்கத்துல வச்சு
சரக்கு வச்சிருந்த டம்ளர்ல தண்ணி மொண்டு குடிச்சிட்டேன். அந்த வாடை இங்க வந்துருச்சு.
சார்?
சரக்கு அடிக்கல, சரக்கு அடிக்கல, சரக்கு வந்து
சரக்கு அது. ஆமா, இப்ப என்னன்னா அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க அதை அதை முடிச்சு வச்சுக்குவான். எங்கே இவன் ஊரு ஊருக்கா போய் இப்படி 18 வயசு பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி ஒவ்வொரு ஊர் போலீஸ் ஸ்டேஷன்லையும் இவன் மேல அம்புட்டு புகார்.
அம்மா குழு தலைவி அம்மா, இவங்க சொல்றது பொய்.
21 வயசு இவனை நீங்க நம்புறீங்க.
21 வயசுன்னு சொன்னாரே சார்.
ஏடுறா ஆதார் கார்டு.
அம்மா குழு தலைவி அம்மா ஊரை விட்டு கிளம்பி வரும்போது Aadhaar card, PAN card, ration card எல்லா கார்டும் எடுத்துட்டு வருவாங்க.
என்ன சார் பொறுப்பு உணர்ச்சி இல்லாம பேசுறீங்க?
நாங்க வாழ்றதுக்கு வழி
அவங்களே ஓடி வந்திருக்காங்க, இதெல்லாம் எடுத்துட்டு வருவாங்களா?
ஏய்
நாங்க வாழ்றதுக்கு வழி தெரியாம இங்க வந்தா ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்க விசிட்டிங் கார்டு கூட இங்க இல்லை.
இந்தடா, இங்கிட்டு போ, இங்கிட்டு போ, இங்கிட்டு போ, இங்கிட்டு போ. ஏம்மா இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வாமா, இப்படி வா, இப்படி வாமா.
சரி சரி, நான் உனக்காண்டி இருக்கேன், நீ கவலைப்படாதடா.
என்னம்மா உன் வாழ்
அப்படி சொல்லுங்க.
கவலைப்படாதடா. உன் வாழ்க்கை இங்கே உன் வாழ்க்கையை பத்தி பேசிக்கிட்டு இருக்க, நீ சிரிச்சுக்கிட்டு இருக்க. ஏப்பா எப்படி இங்கிட்ட இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வாடா. எப்படி அந்த பிள்ளைய பிடிச்சா? இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வாமா, இங்கிட்டு வா.
இருங்க.
அங்கே நில்லு, அங்கே நிக்கணும்.
ஐயா,
எப்படி அந்த பிள்ளைய பிடிச்ச? ஊர் ஊருக்கு தான் ஒரு பிள்ளைய பிடிக்கிற, இந்த பிள்ளைய எப்படி பிடிச்ச?
அந்த புள்ள நல்ல பாடும். பேஸ்புக்கில் பார்த்து நாங்கள் ரிசார்ஜ் பண்ணி
ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமை பார்த்து தாண்டா காலமே கெட்டு கிடக்கு.
அது நல்ல பாடும் அந்த பாப்பா. அதில் பார்த்து நாங்கள் பண்ணிக்கிட்டோம்.
ஏம்மா நீ எப்படிம்மா
சார்? அவங்களையும் அதே மாதிரி தான் சார், ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராமு.
பார்த்த? அதை பார்த்த நீ பாடுறது அவனுக்கு பிடிச்சிச்சான், அவனை எப்படி உனக்கு பிடிச்சிச்சு?
ஆமாம் சார், ஆமாம் சார். அந்த ஒரு முடியை பார்த்து தான் சார்.
அப்படி சொல்றீங்க.
ஏய் அங்கே போடா போடா போடா. ஏம்மா பாடுவியா? எங்க ஒரு பாட்டு பாடு, நானும் கேட்குறேன்.
பாடுங்க சார். மச்சான் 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 கருத்த மச்சான், மச்சான் மச்சான் என்ன மனசில் வச்சான், அடரப்பகலோ நடப்பு தானையா, இந்த செல்வி உள்ள பாடும் பாட்டை கேளையா. மச்சான் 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 கருத்த மச்சான், மச்சான் மச்சான் என்ன மனசில் வச்சான், மச்சான் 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 கருத்த மச்சான், மச்சான் மச்சான் என்ன மனசில் வச்சான், ரப்பகலா உன்னட போதானையா, ராகத்தண்ணி என்னை கொஞ்சம் பாரையா, ரப்பகலா உன்னோட போதானையா, ராகத்தண்ணி என்னை கொஞ்சம் பாரையா, மச்சான் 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 கருத்த மச்சான், மச்சான் மச்சான் என்ன.
இரு ஏம்மா இவ்வளவு அழகா பாடுற, இருந்தாலும் உன் வாழ்க்கையை போய் இப்படி அசிங்கமா இவன்ட்ட.
ஆமா சார். என்னது சார் சொல்றீங்க
ஏய் உனக்கு இவனுக்கு சண்டை வந்தாங்க என்னம்மா பண்ணுவ?
சார் இருங்க சார், சார் சார் இருங்க சார்.
ஏய்
மச்சான் மச்சான் எவ்வளவு அழகா பாடுது. நானும் வந்து
இங்கிட்ட போடா, இங்க போடா, இங்க போடா, இந்த இங்கிட்டு போ, இங்கிட்டு போ.
இந்த வழி வந்துட்டாரியா முறுக்கு தின்னு.
ஏம்மா உன்னை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். ஆட
ஏய் ஆட கிளம்பி வாழ விடா குடிய கட்டுவன. ஏய் நீ எப்படி அங்கிட்டு போனாங்க
ஏய் இருங்கடா, ஏன்டா படுத்துறிய? ஏம்மா உனக்கு இவனுக்கு சண்டை வந்தா நீ என்ன பண்ணுவ?
சார்? அவருக்கு எனக்கு சண்டை வந்தா நானும் சண்டை போடுவேன் சார்.
அவன் உன்னை அடிச்சா,
சொல்லாதீங்க.
நானும் திருப்பி அடிப்பேன் சார்.
அவன் உன்னை உதைச்சா,
நானும் திருப்பி உதப்பேன் சார்.
அவன் உன் குடுமையை இழுத்து போட்டு அடிச்சா,
நான் அவன் கொடுமையை போட்டு.
ஐயோ.
ஏண்டா உனக்கு அம்மா குழு தலைவி அம்மா.
ஐயோ என் வாழ்க்கையே போச்சே.
ஏம்மா 21 வயசு. இனிமே எங்கேயாச்சும் உன்னை கண்டேன் பார்த்தா கூட பரவாயில்ல, கட்டிங்கோட உன்னை பார்த்தேன்னு வச்சுக்க, தலையில தான் முடியல, அப்புறம் எதுக்குடா கட்டிங் போடா.